டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிந்ததால் வளைகுடா நாட்டு கரன்சிகள் வலு அடைந்துள்ளது. இந்த நேரத்தில் வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் தங்கள் தாய்நாட்டிற்கு பணம் அனுப்பும்போது அதிக லாபங்களை பெறலாம். இந்த சமயத்தில் மணி டிரான்சாக்சன் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் நேற்று பல்வேறு ஆன்லைன் ஆப்புகளில் ஒரு திர்ஹாம்ஸ் இருபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி ஏழு காசு கிடைத்துள்ளது. ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் நன்மை என்னவென்றால் கூடுதல் செலவு இல்லாமல் சர்வதேச மாற்று விகிதத்தில் அனுப்ப முடியும். போனில் இந்த வசதி இல்லாதவர்கள் கூட நண்பர்கள் மூலம் பணம் அனுப்பியுள்ளார்கள். மற்றொரு நன்மை என்னவென்றால் பணம் அனுப்பிய உடனே வங்கிக் கணக்கில் வரவும் வைக்கப்படுகிறது. மேலும் ஸ்மார்ட் போன் வசதி இல்லாதவர்கள் முறைப்படி எக்ஸ்சேஞ்சர்களுக்கு சென்று பணம் அனுப்பியுள்ளார்கள். குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் இந்த சமயத்தில் அதிக லாபங்களை பெறுவார்கள் என்று அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மேலும் மற்ற ஜிசிசி நாடுகளின் நாணயங்களிலும் சர்வதேச மாற்று விகிதங்களுடன் கூடிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள பரிவர்த்தனை நிறுவனங்களும் வாடிக்கையாளருக்கு பத்து முதல் இருபத்தைந்து பைசா வரை தள்ளுபடியை வழங்கியுள்ளது. அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி ஏழு காசாக உள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு ரியால் ஆனது இன்றைய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூத்தாறு காசாக உள்ளது. கத்தாரில் உள்ள ஒரு ரியால் ஆனது இன்றைய மதிப்புப்படி இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி நான்கு காசாக உள்ளது. ஓமானில் உள்ள ஒரு ரியால் ஆனது இருநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் பதினான்கு காசாக உள்ளது. பஹ்ரைனில் உள்ள ஒரு ரியால் ஆனது இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தோரு காசாக உள்ளது. குவைத் ஒரு தினாரானது இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது காசாக உள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.